சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் பார்த்தோம்னா அவங்க வர்ஷினியை வந்து அவங்க காப்பாற்றிருந்தாங்க. அந்த பென்ட்ரைவர் ஃபோன் எல்லாத்தையும் வந்து நெருப்பு வச்சு கொளுத்துனதுமே அது பார்த்துட்டு வந்து சிபி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், தமிழ் மட்டும் இந்த விஷயத்தில் இறங்கலைன்னா கண்டிப்பாக வந்து வர்ஷினியை அவனுக்கிட்ட இருந்து காப்பாற்றிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிபி மனசில் தமிழை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படுது. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வர்ஷினியை காணல் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க தமிழும் அவங்க வர்ஷினியும் வரவும், எங்க என் பொண்ணு இந்த இடத்துல நீ கூட்டிட்டு போயிருக்கிற அப்படின்னு மீனா வந்து திட்டவும், அப்போ அமுதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா நீ தமிழுக்கு ரொம்பவே இடம் கொடுத்துருக்குற, அதனால தான் நம்ம வீட்டு பொண்ணை இந்த நேரத்தில் அவ வெளியே அழைச்சிட்டு போயிருக்கிற அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே மீனா வந்து தமிழை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு, உன்னை பத்தி எனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சுது, ஆனா எப்ப நீ இந்த மாதிரிலாம் பண்ணினியோ எனக்கு உன் மேல இருந்த நல்ல அபிப்பிராயமே போயிடுச்சுது அப்படின்னு சொல்லவும், உடனே அமுதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க வீட்டு பொண்ணை எதுக்காக இந்த நேரத்துல நீ வெளியே அழைச்சிட்டு போன, உனக்கு வெளியே போறதா இருந்தா நீ போக வேண்டியதானே, எதுக்காக எங்க வீட்டு பொண்ணை அழைச்சிட்டு போன அப்படிங்கவும் உடனே சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னத்தை இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, வர்ஷினி வந்து சும்மா ஒன்றும் போகல, அவ தமிழ் கூட தானே போயிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, அதனாலதான் எதுக்காக அப்படி போகணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும் போது, இங்க பாருங்க, அவ வந்து வர்ஷினி தனியா போனா கூட பரவாயில்ல, ஆனா வர்ஷினி வெளியே போகணும்னு ஆசைப்பட்டிருப்பா, அது மட்டும் இல்லாம தமிழ் அவளை அழைச்சிட்டு போயிருக்கிறா, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லவும், இப்படி வந்து தமிழுக்காக சிபி பேசுறத பார்த்துட்டு வீட்டில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து சேதுகிட்ட அவங்க சிபியோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரு அவன் எப்படிலாம் வந்து தமிழுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறான், தமிழை கண்டாலே அவனுக்கு பிடிக்காது, ஆனா இப்போ என்னன்னா தமிழுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கானே, எனக்கே ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கவும் இப்போ சேதும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா தமிழை வந்து இப்படி அம்மா திட்டினதுமே சிபி அத்தானால தாங்கிக்கவே முடியல பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்ப ஜானு வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னது திடீர்னு சிபி இந்த அளவுக்கு மாறிட்டான், தமிழை விட்டு கொடுக்காம அவன் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும், அப்ப மீனா வந்து சொல்றாங்க, இல்ல சிபி என்ன இருந்தாலும் சரிதான், வயசு பொண்ணை ராத்திரி போல இவ அழைச்சிட்டு போயிருக்கிறா, மணி எத்தனை ஆகுது பாரு அப்படின்னு சொல்லவும், எங்க பாருங்கம்மா தமிழ் இருக்கும்போது எந்த நேரம் ஆனாலும் யாரை நம்பினாலும் விடலாம், ஏன்னா தமிழ் வந்து அந்த அளவுக்கு ஜாக்கிரதையா அழைச்சிட்டு வருவா, நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க, அதுதான் வர்ஷினி வந்துட்டாளா, அப்புறமா எதுக்காக இதை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, எல்லாருமே படுக்க போங்க, வர்ஷினி நீயும் போ அப்படின்னு சொல்லவும் உடனே வர்ஷினி சரின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. ஏன்னா சிபியும் தமிழும் வந்து வர்ஷினி கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த விஷயத்தை பத்தி வீட்டுல யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு. அதனாலதான் வந்து யாருக்கிட்டுமே வந்து வர்ஷினி இந்த விஷயத்தை பத்தி அவங்க சொல்லாம அவங்க போயிடவோ, அப்ப ஜானு வந்து பாக்குறாங்க, சிபி மனசுலதான் எவ்வளவு பெரிய மாற்றம் இருக்குது, என்னதான் வெளியே தான் வந்து தமிழை வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு சண்டை போட்டாலும் ஆனா மனசு ஃபுல்லாவே வந்து தமிழை அவன் விரும்ப தான் செய்யறான், அதோட வெளிப்பாடு தான் இது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா வெண்பாவும் சம்யுக்தாவும் வழக்கம் போல அவங்க எரிச்சல் அடைகிறாங்க.
அப்போ கோபத்தோட வெண்பா ரூமுக்கு வரவும் உடனே கணேசும் அமுதாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரு சிபி என்ன இருந்தாலும் சரிதான், தமிழை விட்டு கொடுக்காம அவன் எப்படி பேசிட்டு இருக்கிறான் பாரு அப்படிங்கவும் இப்போ வெண்பா வந்து சொல்றாங்க, என்னதான் அவர் வந்து தமிழை வெளிப்படையாக திட்டினாலும் அவன் மனசுக்குள்ள வந்து தமிழை விரும்ப தான் செய்தாரு, அதனால தான் தமிழை யாராவது திட்டினதுமே இந்த மாதிரிக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது போகிற போக்கே சரியில்லை, எப்படியாவது அந்த தமிழை சீக்கிரமாகவே வீட்டை விட்டு அனுப்பிடணும்னு சொல்லிட்டு நம்மளும் என்னென்னமோ திட்டம் போட்டுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் கடைசியில் அந்த தமிழ் தான் ஜெயிச்சிருதா, எப்படியாவது வந்து இந்த வீட்டை விட்டு அவளை அனுப்பி தீரவே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெண்பாவும் கணேசும் அமுதாவும் சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா ஜானு கிட்ட முத்தம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களாம்மா சிபி தம்பி வந்து எந்த அளவுக்கு தமிழுக்காக பேசினாரு அப்படிங்கவும், ஆமா முத்தம்மா நீ சொல்றது கரெக்டு தான், என்னதான் வந்து வெளிப்படையா வந்து கோவச்சிக்கிட்டு இருந்தாலும் சரிதான், ஆனா தமிழை வந்து இப்படி பேசினதுமே அவன் விட்டு கொடுக்காம பேசினான் பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க ஜானு வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப முத்தம்மா கேட்குறாங்க, என்னம்மா யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இல்லை இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள வந்து இருக்கிறனால தான் இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் வீடோ அதுக்கப்புறமா வந்து ஆபீஸ் அப்படின்ட்டு இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம அவங்களுக்குள்ளன்னு சொல்லிட்டு ஒரு தனிமையை ஏற்படுத்தணும், அப்பந்தான் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க விரும்புறது அவங்களே வந்து அவங்களுக்குள்ள வெளிக்காட்டுவாங்க அப்படிங்கவும், இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் ஹனிமூனுக்கு அனுப்பலான்ட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே முத்தமா சந்தோஷப்படுறாங்க. ஆமாம்மா நீங்க ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது கரெக்டான முடிவாக தான் இருக்கும், நீங்க சொல்றது கரெக்டு தான், ஏன்னா வீட்டுக்குள்ள நம்ம எல்லாருமே இருக்கிறோம், அதுக்கப்புறமா ஆபீஸ்ன்னு பார்த்தாக்கி அங்கேயும் வந்து அதாவது எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கும், அதனால அவங்களுக்குள்ளன்னு ஒரு தனிமையாக வந்து எதுவுமே கிடையாது. நீங்க சொல்ற மாதிரிக்கு ஹனிமூன் அனுப்பிவிட்டீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய மனசுல வெளிக்காட்டுறதுக்கு இது சரியான ஒரு சந்தர்ப்பமா இருக்கும் அப்படின்னு சொல்லவும், அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானு வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஹனிமூனுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுத்திருந்தாங்க. அப்போ அடுத்த நாள் ஆனதுமே அவங்க தமிழையும் சிபியும் கூப்பிடவும் இப்போ எல்லாருமே வந்துருந்தாங்க. என்ன திடீர்னு காலங்காத்தாலேயே ரெண்டு பேரையும் கூப்பிட்டுருக்குறாங்க, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு கணேஷ் வந்து அமுதா கிட்டே வெண்பா கிட்டே சொல்லவும் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஜானு வந்து சிபி தமிழ்கிட்ட சொல்றாங்க, அங்க பாருங்க உங்க ரெண்டு பேரையும் வந்து நான் ஹனிமூன் அனுப்பிவிடலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே உடனே சிபி வந்து அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படிங்கிறாங்க. இங்க பாரு இதை நான் அப்பவுமே செஞ்சிருக்கணும், ஆனா இங்க ஏதோ அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தனால தான் இதை வந்து நான் அப்படியே மறந்துட்டேன், ஆனா இதுக்கு மேலேயும் வந்து இதை தள்ளிப்படக்கூடாது, அதனால உங்க ரெண்டு பேரையும் ஹனிமூனுக்கு அனுப்பிவிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப தமிழ் வந்து உடனே வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப உடனே சிபி வந்து ஆமா இது ஒண்ணுதான் இப்ப குறைச்சலா இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது ஜானு, எனக்கு இங்க நிறைய வேலை இருக்குது ஆபீஸ்ல அப்படிங்கும்போது, இங்க பாரு இங்க எப்பவுமே வேலை இருந்துகிட்டு தான் இருக்கும், அதெல்லாம் நாங்க கவனிச்சுக்கிட்டு தான், நீங்க ரெண்டு பேரும் ஒரு வாரத்துக்கு நீங்க ஹனிமூன் போறீங்க, அதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிட்டேன், நீங்க உங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைங்க, உங்களுக்கு ஷாப்பிங் ஏதாவது போகணும்னா ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடவும், இது கேட்டதுமே வெண்பாவும் சம்யுக்தாவும் எரிச்சல் அடையுதாங்க. என்னது இவங்க ரெண்டு பேருக்கு ஹனிமூன் போறாங்களா, ஏற்கனவே சிபி அத்தா மனசுல அந்த தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா இடம் பிடிச்சிட்டு இருக்கிறா, இதுல ரெண்டு பேரும் தனியா போயிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அப்புறமா டோட்டலா வந்து சிபி அத்தா மாறிடுவாரு, இது எப்படியாவது தடுக்கணுமே, நம்மளால எப்படி தடுக்க முடியும், ஜானமா ஒரு முடிவு எடுத்துட்டாக்கி அதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, இப்ப ஏதாவது பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெண்பா நினைக்கவும் அப்போ உடனே வந்து அவங்க ரூமுக்கு வராங்க.
ஒரே குழப்பத்தோடு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க சம்யுக்தாவை தான் காட்டுறாங்க. சம்யுக்தா பிரேமுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பிரேமும் என்ன சம்யுக்தா என்ன ஃபோன் பண்ணி இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும், இப்படி அவங்க ரெண்டு ஒரே ஹனிமூனுக்கு அனுப்பிவிட போகிறாங்க ஜானுமா அப்படிங்கிறவும், இதை கேட்டதுமே அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அது மட்டும் நடந்துடக்கூடாது, அப்படி நடந்துட்டாக்கி சிபி முழுசாவே மாறிடுவார் அப்படின்னு சொல்லவும், இப்போ எப்படியாவது வந்து போக விடாம தடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சம்யுக்தா பிரேம், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெண்பா கணேஷ் அமுதா, இவங்க எல்லாரோடைய திட்டத்தையும் தவிடு பொடி ஆக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஹனிமூன் போக போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.